இந்த தேர்வு செய்த இலக்கியங்கள், அவங்களுடைய படைப்புகள் இதெல்லாம் ரொம்ப அழகா அவங்க ஒருங்கிணைச்சு கொண்டு வந்திருக்கிறத பார்த்துருக்கிறோம். ஒரு இடத்துல அழகா அவங்க சொல்றாங்க, பெயர் தெரியாத சிறகுகள் முளைக்காது சின்ன குருவி என் சின்ன அறையில் சின்னஞ்சிறு குருவி இருக்கும், சின்ன சிறு குருவி இருக்கும் கூடு கட்டும் தகைமை கூட எனக்கு இல்லை, சின்ன குஞ்சு என்னதான் தின்னுமாக்கும் என் அறிவுக்கு எட்டவில்லை, நேற்று வரை தாயின் கொக்கு இன்று அந்நியமாகி போன என்னுடன் கீச் கீச் என பசியால் கொத்தும் சின்ன குருவிக்கு தின்ன கொடுக்க என்ன உண்டு என்னிடம் அப்படிங்கிற அந்த பாடலெல்லாம் சொல்லிட்டு அவங்க அந்த ஆய்வு கண்ணோட்டம்ங்கிறது அந்த நுட்பமா அவங்க சொல்லக்கூடியதான் பார்க்கணும். தாயக சூழலில் இருக்கும் புகலிட சூழ தாயக சூழலில் இருந்து புகலிட சூழலில் இருந்தும் அந்நியமாகி போனவனுக்கு மரக்கிளையிலிருந்து தவறி விழுந்த சின்ன குருவி மட்டுமே உடனிருந்து உடன் இருக்கிறது என்பதின் ஊடாக அவனுடைய அந்நியமாதல் உணர்வு குறியீடாக வெளிப்படுத்துது. அந்த குறியீட்டை அழகா சுட்டி காட்டுறாங்க. ஏன்னா வெளிநாட்டுக்கு போயாச்சு, அவனுக்கு வெளியே எங்க தொடர்பு கிடையாது. அப்போ அது எப்படின்னா கூட்டிலிருந்து விழுந்த குருவிக்கு எதுவுமே ஒரு துணை இல்லாம அவர் எடுத்துட்டு இருக்கிற அந்த ஒன்று தான் அவனுக்கான அந்த ஒரு அந்த குருவிக்கு துணையா இருக்கிறது போல அப்படிங்கிறதுல இருந்து அந்த குறியீடை அழகா அவங்க எடுத்து அதை சுட்டி காட்டி இருக்கிறது ஒரு ஆய்வினுடைய நுட்பத்தை நம்ம பார்க்க முடியும். கலைஞர் கவிஞர் ஒருவர் அவங்க அந்த பாலஸ்தீனத்தினுடைய அந்த ஒடுக்குமுறையை சொல்லும் பொழுது அதை சொல்ற, எனது குடும்பம் முழுவதும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் கீழ்தான் வாழ்ந்து வருகிறது. நாடு கடந்து வாழ வேண்டியவர்களுக்கு எஞ்சுவது தாய்நாட்டிற்கான ஏக்கம்தான். எனது நாட்டை விட்டு வெளியேறுவது என்பது எனது வாழ்வை சுக்குநூறாக உடைத்துவிடும் அப்படின்ட்டு இஸ்ரேலிருந்து புலம்பெயர்ந்து போற ஒரு ஒருவருடைய புலம்பலை எடுத்துக்காட்டி இதுதான் ஈழத்துக்கும் அப்படின்ட்டு அவங்க அந்த ஒப்பீடாக, ஏன்னா ஆய்வுல அடிப்படையானது வெறும் தரவுகள், அதை தாண்டி இதே ஒத்தமைந்தவற்றை இணைத்து காட்டுவது அப்படிங்கக்கூடியது ஒண்ணு இருக்கும். அது மாதிரி இதே தன்மையில ஒரு ஒரு புலம்பெயர்ந்து போனவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறது அதே தான் இவங்களுக்கு அப்படிங்கிறத மிக அழகா அவங்க இணைச்சு காட்டி இருக்கிறது பார்க்கணும். இன்னொரு இடத்துல ஒரு கவிதையை பற்றி சொல்லும்போது சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது அந்த அந்த போதை பழக்கத்துக்கு போதை பழக்கத்தை ரொம்ப அழகா அதை பற்றி ரெண்டு தலைப்புகள்ல எழுதுறாங்க. போதை போதை சார்ந்து அதுக்கடுத்து தற்கொலை வரைக்கும் போகக்கூடிய அந்த நிலைகள் எல்லாம் சொல்லும்போது போதை ஏன் போதை பழக்கம் வருது அப்படிங்கிறத தொடங்கி அது அவங்களுக்கு இருக்கிற நெருக்கடி தான், மற்றபடி போதை வந்து அவங்க விரும்பி ஏற்றுக்கொண்டது இல்லை அப்படின்னு கூட மிக அழகாகவும் சொல்லி, ஆனா அதனுடைய தாக்கம் எவ்வளவு கடுமையா இருக்குது அப்படிங்கிறதும் அது எப்படியெல்லாம் போகுது அப்படிங்கிறத சொன்னாங்க. நம்ம ஈழத்துக்கு நான் போயிருந்த காலகட்டத்தில் அங்க இருந்த ஆஹ் என்னுடைய ஓரகர் ஈழத்தமிழராக இருந்ததுனால அங்கே போகிற வாய்ப்பு கிடைக்கும் போது போருக்கு அடுத்த இரண்டாம் ஆண்டு போன நேரத்துல அங்க இருக்கிற சூழல்ல அங்க இருக்கிற மக்கள் கூட பேசுறப்போ என்னுடைய ஓரகர் வந்து இதுல புலிகள் அமைப்புல இருந்து அதுக்கு எதிரான அமைப்புல இருந்தவர். அதனால புலிகளை கடுமையா குறை சொல்லப்பட்டது. அப்படி சொல்லக்கூடியவர் சொன்ன ஒரு ஒரு சில செய்திகள் என்ன அப்படின்னா, புலிகள் இருந்த காலகட்டத்துல அங்க எந்த ஒரு போதை பழக்கமும் ஈழத்தினால இல்லை, ஈழத்தமிழ்ல எந்த போதை பழக்கமும் இல்லை. ஆனா இரண்டாம் ஆண்டு ஆவறதுக்குள்ள போர் முடிவுக்கு
போதை கடத்தல் பண்ணாங்க, போதை கடத்தல்
அப்படிங்கிற பொய் பிரச்சாரங்கள் எவ்வளவு இருந்தாலும் அது இல்லை அப்படின்னு அவங்களை எதிர்த்து களமாடினவர் சொன்னது. இப்படி நிறைய பேர் இங்க திரிவுவாதங்கள் பேசிட்டு இருக்கிற இடங்கள்ல இங்க இருக்கக்கூடிய இந்த இந்திய நாட்டினுடைய புலனாய்வு அமைப்புகள் தவறான செய்திகளை திருப்பி இங்க கொண்டு வந்த அதே காலகட்டத்துல
தவறான செய்தி இல்லப்பா, நான் அனுபவிச்சேன்ப்பா.
அப்புறம்
அந்த அதே காலகட்டத்துல போதையில் அனுபவிக்க இருக்கலாம். ஆனா அப்படி இருந்தப்ப அவர் புலிகளை எதிர்த்து களமாடினவர் தான், புலிகளை எதிர்த்து போராடினவர். அவரு சொல்லக்கூடிய செய்தி வந்து அவர்கள் இருந்த எந்த இடத்துலையும் போதை கிடையாது ஒன்று. அதே மாதிரி சாதியம்ங்கிறது இல்லாத அளவுக்கு அமைப்பை வந்து அதை உடைக்கிற மாதிரி ஒடுக்கப்பட்ட அமைப்புல இருக்கிறவங்க முன் இதனுடைய அமைப்பினுடைய முன் பொறுப்புகளை கொண்டு வந்து அதெல்லாம் உடைத்தாங்க அப்படின்னு கூட பல செய்திகளை சொன்னாங்க. அது எல்லாமே வந்து அதற்கு அதற்கு எதிராக போனதும் அந்த போதையே வந்து அதுக்கு பின்னாடி அரசாங்கமே வந்து அந்த அங்கேயே வந்து போதையை கடுமையா ஊக்குவிச்சு தமிழர்கள் வந்து அவங்க எழுச்சி பெறக்கூடாது அப்படின்னா ஒரு போதையில தான் ஆட்படணும் அப்படிங்கிறத அங்க செய்யும். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா தெருவுக்கும் சாராய கடை வந்துட்டு நீ சிந்திக்கவே கூடாது, வீட்டுக்குள்ள தொலைக்காட்சி தெருவுல சாராயம் அப்படின்னு சிந்திக்காத ஒரு நிலையை நோக்கி நம்ம வந்து ஒரு ஒரு அரை நூற்றாண்டு காலமா நம்ம பின்தங்கி போறது போல போதை எவ்வளவு மோசமான பின்விளைவுகளை உருவாக்கி இருக்குது அப்படிங்கிறது மிக ஆழமா ஆய்வு செய்து சொன்னார். அந்த போதை, போதை தாண்டிய பாதிப்புகள், அதற்கடுத்து தற்கொலை. இந்த தற்கொலை எல்லாமே கூட அந்த தற்கொலையை கூட ரொம்ப அழகா ஆய்வு செய்து சொன்னாங்க. தற்கொலையினுடைய தலைகள்லாம் சொல்லிட்டு புலிகள்ல தற்கொலை படையா போறவங்க கூட தற்கொலைக்கான காரணங்கள்ல ஒரு ஒரு ஆழ்ந்த ஈடுபாடு, ஒரு ஆழ்ந்த வெறுப்பு அப்படிங்கிற அந்த ரெண்டு நிலையில ஒரு நாட்டுக்காக, மக்களுக்காக, இனத்துக்கான ஒரு ஆழ்ந்த ஈடுபாடு அவங்க வந்து தற்கொலை போராளிகளை, கரும்புலிகளை அவங்க போனதையும் அவங்க இணைத்தே அவங்க பார்த்திருக்கிற நிலையை நம்ம பார்க்கணும். தமிழ்நாட்டிலும் கூட மொழிப்போருக்காக பல பேர் தன்னுயிரை கொடையா கொடுத்தவங்க எல்லாம் வந்து அப்படி ஒரு இனத்தின் மீதான ஒரு பற்று சார்ந்த நிலையில தான் அதெல்லாம் அவங்க தற்கொலை சார்ந்த நிலைகள்ல ரொம்ப ஆழமா அவங்க அந்த இணைத்து பார்க்கிற ஆய்வுகளை பார்க்கணும். எல்லா இடங்களையும் அவங்க சொல்லும்போது ரொம்ப இந்த போர் எதிர்ப்பு சார்ந்ததுல ரொம்ப கவனமாகவே ரொம்ப போருங்கிறது பொதுவாக ஒவ்வொரு படைப்பும் படைப்பாளி வாழ்கிற சமூகம் வாழ்வியல் சூழல் சார்ந்தே படைக்கப்படுகிறது. உலகின் தலை சிறந்த படைப்புகள் படைப்பாளிகளின் சூழல் சார்ந்து அதன் பாதிப்புகளை பதிவு செய் பதிவு செய்வதாகவே அமைந்துள்ளது. எந்த ஒரு படைப்பாளியும் அவன் வாழும் சூழல் சார்ந்து பாதிப்பிலிருந்து விடுபட்டு எழுதுவது என்பது இயலாத ஒன்றாகும். அப்படி அந்த பாதிப்பினுடைய தாக்கத்துல அந்த வழியிலிருந்து எழுதும் போதுதான் அது ஒரு ஆகச்சிறந்த படைப்பா இருக்குது, அதான் உணர்வான படைப்பாகவும் உண்மையான படைப்பாகவும் இருக்குது அப்படின்னு அவங்க அந்த படைப்புகளை பற்றி அவங்க சொல்லுவதை அப்படியே ஒரு ஒரு சமூக ஈடுபாடுடைய சமூக மக்கள் உணர்வுடைய ஒவ்வொருவருமே அவங்க ஒவ்வொருவருமே மக்கள் நலம் பேணக்கூடிய ஒவ்வொருவருமே அவர்களுக்கு சமூகத்தின் மீதான அக்கறை இருக்கும்போது கட்டாயம் அவர்கள் சமூகத்தினுடைய சிக்கல்களை தன்னுடைய சிக்கலா பார்க்கிறதும் சமூகத்தினுடைய சிக்கலுக்கான தீர்வை தனக்கானதா பார்க்கிறதும் இருக்கும். அப்ப சமூகத்தினுடைய சிக்கலை தன்னுடைய சிக்கலாக இருந்து பார்க்கிற பார்வை அவர்களுடைய படைப்பிலும் இருக்கும். அந்த அடிப்படையில இவருடைய ஆய்வும் கூட அப்படி ஒரு ஆழமான ஒரு சமூக படைப்பிலிருந்து வந்தது என்பதை பார்க்கும்போது மிக சிறந்த ஒரு நிலையில இந்த படைப்பு வந்திருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. இந்த படைப்பினுடைய அவங்களுடைய ஆகச்சிறந்த வெற்றிக்கு அதற்கு மிகப்பெரிய காரணமா நம்ம அதை தான் பார்க்கணும். அதனாலதான் அந்த போர் எதிர்ப்புங்கிறத அவங்க வந்து ரொம்ப ஆழமா பதிவு செய்யும் போது போர்ல அதிகம் பாதிக்கப்படுவது பெண்களும் குழந்தைகளும் தான் அப்படிங்கக்கூடியதை அவங்க பதிவு செய்யறாங்க. ஒரு இடத்துல அதிகமா பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்கன்னு ஒரு இடத்துல சொல்லியிருந்தாலும் கூட பின்னாடி வரும்போது பெண்களும் சிறுவரும் தான் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஏன்னா போர்ல நேரடியாக ஈடுபடாத நிலையிலையும் கூட பாதிக்கப்படக்கூடியவங்களும் அவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு பாக்குறோம். ஒரு இங்க நம்ம இந்திய நாட்டுல வந்து பல இடங்கள்ல தேர்தலே வந்து பல போரை உருவாக்குற அளவுக்கான நிலைகள், போர் கொக்கரிப்புகள் எல்லாம் நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரத்துலதான் போர் எதிர்ப்பு அப்படிங்கக்கூடியதுல நாம் ஓங்கி ஒழிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அமைதி என்பதுதான் மக்களுக்கானது. எந்த மக்களும் எந்த போராளியும் கூட, அதே கூட அந்த இவருடைய பாடலையும் கூட சொல்றாங்க. எப்படி ஒரு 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 போர் வீரன் இன்னொரு போர் வீரனை எதிர்கொள்கிற அந்த பாடலையும் இவங்க மேற்கொள்ள காட்டுறாங்க. ஒன்று அவன் கொல்லப்படணும், அவன் அல்லது கொல்லணும், இவன் கொல்லணும்னா அவனால கொல்லப்படுவான் அப்படிங்கிற நிலையில எப்படி ஒரு போர் வீரன் நெருக்கடிக்கு ஆளாகப்படுறான், அப்படி இறந்து போகக்கூடிய அவங்க அதை அழகா சொல்றாங்க. கடை ஈழப்போருடைய கடைசி கட்ட போர்ல அந்த கொல்லப்பட்ட அத்தனை தமிழர்கள் மட்டுமல்ல சிங்களவர்கள் கொல்லப்பட்டாங்க இல்லையா, அந்த படை வீரர்கள்லாம் யார் அப்படின்னு சொன்னா ஒரு ஏழ்மையான நிலையில இருந்தோ உழவு குடியில இருந்தோ அப்படி இருந்த ஏழ்மையான நிலையில இருக்கிறவங்க தான். அவர்கள் தான் நாட்டினுடைய போர் வெறியில கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு. போர் வெறி என்பது ஒட்டுமொத்தமான ஒரு அழிவுக்கானது அப்படிங்கிறத ஒரு ஆய்வோட இணைத்து சொல்கிற நிலையை பார்க்கிறோம். இறுதியா ஒரே ஒரு இதை மட்டும் நான் சொல்லிட்டு நிறைவு செய்ய விரும்புகிறேன். இந்த அமெரிக்க குடியரசுத் தலைவர் பிராங்க்லின் கைரன் அவருக்கு வந்து செவ்விந்திய தலைவர் எழுதின அந்த ஒரு இதை வச்சுருக்காங்க. ஒரு செவ்விந்தியனுக்கு அவனது மண்ணையும் அங்குள்ள மரம், செடிகொடி, மனை, விலங்கு, பறவை, ஆறுகள் அதிலிருந்து பிரித்து பார்க்க முடியாது. ஆற்றில் ஓடுவது வெறும் நீர் அல்ல, அது அவனுக்கும் அவனது மூதாதையருக்கும் ஆஹ் மூதாதையருக்குமான ரத்தம். காற்று அவன் சுவாசிக்கும் மூச்சு இப்படின்ட்டு அப்படி அந்த உணர்வுகளை எல்லாம் கடத்திட்டு இப்படித்தான் ஈழத்தமிழர்களுக்குமானது அப்படின்னு ஈழத்தமிழருடைய இலக்கியத்தை அமைச்சு. அப்போ ஒரு ஒரு எப்போதுமே அந்த மண் சார்ந்த உணர்வு அல்லது அறம் சார்ந்த உணர்வுகள் உலக பொதுமை பண்பு அப்படிங்கிறத நாம் எண்ணி பார்க்கணும். அதனால ஒரு போரற்ற ஒரு யாருமே எங்கிருந்தும் கடத்தப்படாத, அதாவது விரட்டப்படாத அளவுக்கு மக்களுக்கு அந்தந்த மண் சார்ந்த நிலையில அவர்கள் விருப்பத்தோடு இடம் சேர்வு பண்ணி வாழ்கிற ஒரு வாழ்வியல் நிலை வேணும். அதை நோக்கி நாம் நகரணும். இப்படி புலம்பெயர்களும் ஏதிலியராகிற நிலையும் எந்த இடத்திலும் இருக்கக்கூடாது என்பதை நோக்கி நாம் நகர்வோம். அதற்கான நம்முடைய ஒவ்வொரு நகர்வுகளுக்கும் ஆஹ், தோழருடைய இந்த இலக்கியம் கூட ஒரு தூண்டுதலாக இருக்கட்டும் என்று கூறி அவருக்கு ஆஹ், என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டையும் தெரிவி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.